எல்லோருக்கும் நமஸ்காரம். தெய்வம் அவர்களை நுணுகி நுணுகி எண்ணி பார்க்க வேண்டும் அப்படிங்கிற தலைப்பில் இன்று நாம் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க இருக்கோம். அது என்னன்னா, தெய்வம் எந்த ஒரு விஷயத்தையும் கணக்காக செய்யணும் அப்படின்னு கற்றுக் கொடுத்துருக்காங்க நமக்கு. உதாரணமாக நம்ம பார்ப்போமே, இப்போ நம்ம வேலைக்கு போகிறோம், இல்லை ஒரு தொழில் செய்கிறோம், ஏதோ ஒன்று பண்ணுறோம், நம்ம நல்லா சம்பாதிக்கிறோம்னு வச்சுக்குவோம். யாருக்கெல்லாம் தெரியப்படுத்துவோம்? நம்ம நெருங்கிய நம்ம அம்மாட்ட சொல்லுவோம், அப்பாட்ட சொல்லுவோம், அல்லது மனைவி இல்லை நெருங்கினவங்ககிட்ட சொல்லுவோம். மூணாவது ஆளுக்கு தெரியக்கூடாதுன்னு நினப்போம். நம்ம ஒரு நகை வாங்கி வச்சுருக்கோம்னா யார் யார் எவ்வளோ நகை வச்சுருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது பாருங்கள். அதே மாதிரி எங்கெங்கே சொத்து வச்சுருக்காங்கன்னு தெரியவே தெரியாது. என்னென்ன வச்சுருக்காங்க யாருக்கும் எதுவுமே தெரியாது. எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாது, அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சால் அவங்க கண்ணு வச்சுருவாங்க அல்லது பொறாமப்படுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்மளாம் என்ன பண்ணுவோம், எப்பயும் பஞ்சப்பாட்டு தான். இது மனித இயல்பு, இதில் குற்றம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். யாரை நம்ம ரொம்ப உறவாக நினைக்கிறோமோ, யாரை ரொம்ப க்ளோஸாக நினைக்கிறோமோ அவங்கக்கிட்ட மட்டும்தான் நம்மளுடைய கணக்கு வழக்கு எல்லாத்தையும் சொல்லுவோம். அப்போ தெய்வம் நம்மளை எவ்வளோ ஒரு க்ளோஸாக நினச்சிருக்காங்க பாருங்கள், தாம் புள்ளன்னு நினச்சிருக்காங்க. ஒரு திருவாக்கியத்தில் அருளுவாங்க, நீ என்ன என்னமா வேணால் நினச்சிக்க, அந்நியமாகவே நின, அந்நியமாகவே நீ வாழு, ஆனால் நான் உன்னைய என்னோட அங்கத்தில் ஒன்றா தான் நினைக்கிறேங்கிறாங்க. உன்னுடைய கரத்தில் இருக்கிற ஒரு முடிக்கும் இன்னொரு முடிக்கும் நடுவில் எவ்வளோ இடைவெளி இருக்குமோ அந்த அளவு நான் உன்னை நெருக்கமாக நினைக்கிறேங்கிறாங்க. இது வெறும் வார்த்தையாக நினச்சாங்க தெய்வம், அவங்க செயலாக நடத்தி காட்டிட்டு போயிருக்காங்க. அவங்க மார்க்கம்பட்டியில் அவதாரம் பண்ணதுலேருந்து மெய்வழிச்சாலையில் அவர்கள் அந்த நீதி அரசு நடத்தி அவர்கள் பெருந்தவத்திற்கு போன வரைக்கும் எல்லா கணக்கையும் நமக்கு ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க. அவங்க சம்பாதிச்ச ஒவ்வொரு காசையும் நமக்கு சொல்லியிருக்காங்க. அவங்க செலவு பண்ண ஒவ்வொரு காசையும் சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துல எப்படி செலவு பண்ணேன்னு சொல்லியிருக்காங்க. மார்க்கம்பட்டியில் அவங்க என்ன வருமானம் பார்த்தேன்னு சொல்கிறாங்க. மார்க்கம்பட்டியில் இருக்கும்பொழுது அவங்க குடும்பத்தை பார்க்கறதுக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்க 9 வயதாக இருக்கும்போது ஆடு மாடு மேய்க்க கோல் கைப்பிடித்து எழுந்தோம்னு சொல்கிறாங்க. அப்போ ஆடு மாடு மேய்ச்சாங்க, அதில் ஒரு வருமானம் வந்திருக்கும். அதில் அவங்க அம்மா அப்பா அந்த குடும்பத்தை நடத்தியிருப்பாங்க. அப்போ அங்கே வருமானம் பார்த்ததுக்கு சொல்லிட்டாங்களா? அதற்கடுத்து கொஞ்சம் இளம் பருவத்தில் என்ன பண்ணாங்க, கூலி வேலைக்கு போனோம்னு சொல்கிறாங்க. வயலில் போயிட்டு நாற்று நடுறது, களை எடுக்கிறது, புல்லுக்கட்டு தூக்கிட்டு வர்றது, வயல் சம்பந்தப்பட்ட எல்லா வேலைகளுக்கும் நாம் போவோம், நாம் அங்கே கூலி வாங்கி கொண்டு கூலி வேலைக்கு சென்றோங்கிறாங்க. அப்போ அங்கே ரெண்டு இடத்துக்கு நம்ம கணக்கு கொடுத்துட்டாங்க, எப்படி வருமானம் வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு. அதன் பிறகு காசுக்காரன் பாளையம், இங்கே நான் எப்படி சம்பாரிச்சேங்கிறதையே வேதத்தில் க்ளீனாக எழுதி கொடுத்துட்டாங்க. ஈரோட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பெரியாரோடைய தகப்பனார் இருக்கிறாரு வெங்கடப்ப நாயக்கர்னு, அவர்கிட்ட மொத்தமாக நெல் கொள்முதல் பண்ணிட்டு வர்றாங்க. எல்லா அருகில் உள்ள ஊர்களில் இருக்கிற சந்தையிலையும் போய் சந்தையில் கடை போடுறாங்க.
போட்டு நாம் மலை போல் நெல்லை அளந்து விற்றோங்கிறாங்க. அவ்வளோ பணம் வந்துச்சுங்கிறாங்க. அதில் நான் தாம் என்னென்ன வாங்கி வச்சுருந்தோன்னு எழுதி கொடுத்துருக்காங்க. என்னென்ன வச்சுருந்தாங்க? சொந்தமாக ஒரு வீடு வாங்கிட்டாங்க, சொந்தமாக ஒரு கடை வாங்கிட்டாங்க, 2 ஜோடி வண்டி மாடு வாங்கிட்டாங்க, மாட்டு வண்டி வாங்கிட்டாங்க, 10 விரலை மோதிரம் போட்டாங்க, 30,000 வெள்ளி காசு, அப்பயே அந்த காலத்திலேயே 30,000 வெள்ளி காசு வச்சுருந்தாங்க. திருமணம் பண்ணியிருக்காங்க, குழந்தை பெற்றிருக்காங்க. இது எல்லாம் காசுக்காரன் பாளையத்தில் அவங்க செய்த தொழில் மூலமாக ஈட்டிய வருவாயில் கணக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ அடுத்து குருபிரானை சந்திச்சிட்டாங்க. குருபிரான் கூட அகிலவளம் போயிட்டாங்க. அங்கேயும் நமக்கு கணக்கு கொடுக்குறாங்க பாருங்க. நான் என் குருபிரான் கூட போனேன், வழிச்செலவுக்கு என்ன பண்ணேன்னு நீ நினச்சிட்டீன்னா, நான் 10 விரலையும் மோதிரம் போட்டிருந்தேன். குருபிரான் முன்னாடி நம்ம மேன்மையாக தெரிஞ்சிடக்கூடாதேங்கிறதுக்கான அந்த மோதிரத்தெல்லாம் கழட்டி அருணாக்கோடையில் கட்டி வச்சுருந்தேன். போகிற வழியில் வழிச்செலவுக்கு கைங்கரியமாக அந்த மோதிரங்களை எடுத்து விற்று என்னுடைய ஐயனுக்கு செலவு பண்ணேங்கிறாங்க. இந்த கணக்கெல்லாம் நமக்கு கொடுக்கணும்னு என்ன இருக்குது? நம்ம நினச்சிட்டோம்னா அகிலவளம் போனீங்களே செலவுக்கு என்ன பண்ணீங்கன்னு நினச்சோம்னா, அப்போ அகிலவளத்துக்கும் என்னென்ன செலவாச்சு, அதுக்கு எப்படி என்கிட்ட பொருள் இருந்துச்சு அப்படிங்கிறத தெய்வம் நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க கணக்கு. அதன் பிறகு பாருங்கள், ஆடு மேய்க்கிறாங்க, தவத்தில் இருக்கிறாங்க, மதுரைக்கு வந்துட்டாங்க. மதுரையில் வந்து எங்கே தங்கியிருந்தாங்க? மடங்கள்லையும் சத்திரத்துலையும் சாவடியிலையும் தங்கியிருந்தோன்னு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்போ அதுக்கு வருமானமும் கிடையாது, செலவும் கிடையாது. ஏதாச்சும் கஞ்சி கூழ் கிடைச்சா உண்டு, இல்லாட்டி கால் போன போக்கில் போக வேண்டிதான். இங்கே மரத்தடியிலையும் திண்ணையிலையும் எங்கேயாச்சும் படுத்திருந்துருப்பாங்க. கந்தல் உடை தான். அப்போ வருமானமும் இல்லை, செலவும் இல்லை, அதையும் நமக்கு குறிப்பிட்டு காட்டிட்டாங்க. அடுத்து ராஜகம்பீரத்தில் எப்படி அவங்களுக்கு ஆசிரமம் வந்துச்சு அப்படிங்கிறதுக்கான கணக்கு நமக்கு கொடுக்குறாங்க பாருங்கள். தெய்வம் வந்து அவங்க குருபிரானை பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சிட்டு ரொம்ப மன வருத்தமாகி அப்படியே போகிறாங்க. போய் பிரான்மலை அடிவாரத்தில் ஒரு மரத்தடியில் தவத்தில் இருக்காங்க. கிழிந்த ஆடை, அப்படியே ஒரு அவங்க நீண்ட ஜடாமுடி எல்லாம் வச்சுட்டு அவங்க கடுந்தவத்தில் இருக்காங்க. அன்ன ஆகாரமே இல்லை, அப்படியே இருக்கிறாங்க. அப்போ அந்த வழியில் போன ஒருத்தவங்க ஒரு பெண்மணி பார்க்குறாங்க. அவங்க வந்து சாமியாரம்மான்னு பேர். அவங்க கூட சிஷ்யர்கள்லாம் இருக்காங்க, கொஞ்சம் பேர் இருக்காங்க. தெய்வத்தை பார்க்குறாங்க. அவங்க தெய்வத்து பக்கத்தில் ஒரு மயில் ஒன்று ஆடிக்கிட்டு இருக்கு. தெய்வத்துக்கு அது தெரியவே தெரியாதான். இவங்களுக்கு பார்க்குறதுக்கு முருகப்பெருமான் மாதிரியே தெரிஞ்சிச்சான். இவங்க சரின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் காத்திருக்காங்க. அதன் பிறகு தெய்வத்துக்கு தவம் கலை தான். அதன் பிறகு அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, நீங்கள் இப்படி இருக்க வேணாம், இது விலங்குகள்லாம் நடமாடுற இடம், நீங்கள் ரொம்ப அதிவல்லப தவத்துக்கு போயிடுறீங்க, அதனால இந்த இடத்துல என்னுடைய தோட்டம் இருக்குது, நீங்கள் அங்கே வந்து நீங்கள் அங்கே தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு சில நாட்கள் கழித்து தான் தெய்வத்துக்கு அந்த எண்ணம் வந்து அந்த தோட்டத்தில் போய் அங்கே தான் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, தெய்வத்துக்குன்னு தனியாக ஒரு குடிசை கட்டி கொடுக்குறாங்க.
அப்போ ராஜகம்பீரத்தில் ஆசிரமம் வந்ததுக்கும் தெய்வம் நமக்கு கணக்கு கொடுத்துட்டாங்க, எப்படி அந்த இடத்துல நான் ஆசிரமம் கட்டினேன் அப்படிங்கிறதுக்கு. அப்போ அந்த இடத்துல தெய்வம் அந்த குடிசை போட்டு அதுலேயே வாழ்ந்து வர்றாங்க. அப்போ தான் வந்து நிறைய மக்கள் வந்து தெய்வத்துக்கிட்ட வந்து சேர்றாங்க. அப்போ அதை என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக ஒரு கொஞ்சம் பெரிய ஒரு ஆசிரமம் மாதிரி கட்டிடுறாங்க. அதன் பிறகு மக்கள் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய வர ஆரம்பித்தோடனே பிள்ளைகள்லாம் சேர்ந்து தான் என்ன பண்ணுறாங்க, இங்கே வர்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, அதனால் நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு தொகை தயார் பண்ணி மதுரையில் ஒரு இடம் வாங்கிடலாம், அங்கே ஒரு ஆலயம் கட்டிடலாம், அங்கே தெய்வம் வந்து எழுந்தருளுங்க அப்படின்னு என்ன பண்ணுறாங்களாம், பிள்ளைகள்லாம் சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து பணம் போட்டு அப்படி வாங்கப்பட்டது தான் மதுரையில் ஆலயம், பழஞ்சாலை பொன்னரங்க தேவாலயம். எப்படி வாங்கப்பட்டுச்சு? பிள்ளைகள்லாம் சேர்ந்து பணம் போட்டு வாங்கினோம் அப்படின்னு தெய்வம் நமக்கு அந்த கணக்கையும் கொடுத்துருக்காங்க. சரியா? அதன் பிறகு இங்கே எப்படி மெய்வழிச்சாலை வந்துச்சு? அங்கே பிரிட்டிஷ் வந்து அந்த பில்டிங் கேட்டாங்க பழஞ்சாலையில், அதை எவ்வளோக்கு விற்றாங்க, அதில் எவ்வளவு பணமாக வந்துச்சு, எவ்வளவு பிரிட்டிஷ் தங்கமாக கொடுத்தாங்க. ஏன்னா அப்போல்லாம் தங்கம் தான் பழக்கம், தங்கமாக கொடுக்குறாங்க. அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வர்றாங்க தெய்வம். பல இடங்களில் இடம் பார்க்குறாங்க, எங்கேயும் தெய்வத்துக்கு திருப்தி பட்டு வரல. வேதத்தில் எழுதி கொடுத்துருக்காங்க பாருங்க, பாப்பனாச்சி வயல் அப்படிங்கிறத இடத்த 6000 ரூபாய் கொடுத்து வாங்கினோம் அப்படிங்கிறத வேதத்தில் எழுதி கொடுத்துட்டு போயிருக்காங்க. மெய்வழிச்சாலை ஸ்தாபிதம்னு இருக்கும் நம்ம ஆதிமை உதயபூர்ண வேதாந்தத்தில், அதில் தெய்வம் குறிப்பிட்டு காட்டியிருப்பாங்க. அப்போ வந்து பாப்பனாச்சி வயல்னு அழைக்கப்பட்டுச்சு, அதை நான் 6000 ரூபாய் கொடுத்து வாங்கினேன்ட்டு. அவர்கள் அவதரித்ததிலிருந்து, திரு அவதாரம் செய்ததிலிருந்து மெய்வழிச்சாலைக்கு வந்து சேர்ந்த வரைக்கும் என் வாழ்க்கையில் நான் என்னெல்லாம் சம்பாதிச்சேன், என்னெல்லாம் செலவாச்சு, எப்படியெல்லாம் சொத்து பத்து வந்துச்சுங்கிறதுக்கு நமக்கு எல்லாமே ஆதாரமாக கணக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ நம்மளை அவங்க எவ்வளோ நெருக்கமாக நினச்சிருக்காங்க, தான் பிள்ளையாக நினச்சி தான் எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. தகப்பன் தானே சொல்லுவாங்க பிள்ளைகிட்ட, இங்கே எங்கே என்னென்ன சொத்து இருக்குப்பா, நான் இப்படியெல்லாம் சம்பாதிச்சேன் கஷ்டப்பட்டு, நீ அதை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு ஒரு தகப்பன் தான் தன் பிள்ளைக்கு சொல்லுவாங்க. அதுபோல் நம்ம தெய்வம் நம்மளை தன் பிள்ளையாக நிஜமாக நினச்சதுனால தான் நமக்கு இந்த கணக்கு வழக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்மளும் என்ன பண்ணணும், இந்த பதிவுலேருந்து நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நம்மக்கிட்ட நிறைய லட்சக்கணக்கில் பணம் வந்தாலும் சரி, 100 50 வந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் ஒரு கணக்கு இருக்கணும். ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது எல்லாத்தையும் விட உச்சபட்சமாக ஒரு படி மேலே ஒரு கணக்கு ஒன்று நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து ஒவ்வொரு பிள்ளையும் இந்த மெய்வழி சபையில் அங்கத்தினராக சேர்ப்பதற்கு 50 ரூபாய் காணிக்கை வாங்குறேனே, அந்த காணிக்கை எதற்காக வாங்குகிறேன் அப்படிங்கிறதுக்கு கணக்கு கொடுத்துருக்குறாங்க.
எவ்வளோ பாருங்க, தெய்வத்துடைய அந்த வெளிப்படைத்தன்மையை பாருங்க. ஏன்னா ஒரு மனிதன் கொண்டு வந்து அவனுடைய காசை கொடுக்குறான் அப்படின்னா அது அவனுடைய காசு அல்ல. இறைவன் அவனுக்கு இனாமாக கொடுத்த மூச்சை செலவு செய்து, அவனுடைய வயதை செலவு செய்து, அவன் பாடுபட்டு கஷ்டப்பட்டு கொண்டு வந்து கொடுக்குறான் ஒரு 50 ரூபாயை. அந்த 50 ரூபாயை நான் ஏன் வாங்குறேன் அப்படின்னு தெய்வம் கணக்கு கொடுக்குறாங்க. தெய்வம் குறிப்பிடுறாங்க, நாம் ஆரம்ப காலத்தில் திருப்பத்தூரில் பிரசங்கம் செய்து வந்த காலத்தில் நீண்ட ஜடாமுடி, நீண்ட தாடி, அது அழுக்கு ஆடை, பக்கத்தில் வந்து யாராச்சும் பேசவே நாணக்கூடிய அளவு தான் என்னுடைய தோற்றம் இருந்துச்சுன்னு தெய்வம் குறிப்பிடுறாங்க. அந்த மாதிரி தோற்றம் இருந்துச்சு. என்னுடைய தோற்றத்தை பார்த்து இறக்கப்பட்டு யாராச்சும் வந்து எனக்கு கையில் காசு கொடுப்பாங்க, இந்த செலவுக்கு வச்சுக்கோங்க, நல்லா பேசுகிறீங்க, பார்க்க நல்லவராக இருக்கிறீங்க, ஆனால் உங்கள்கிட்ட செலவு காசு இல்லையேன்னு காசு கொடுப்பாங்க. நம்ம அந்த காசை ஃபஸ்ட்டு வாங்கிடுவோம் கையில், அப்புறம் யோசிப்போம், நமக்கு தான் வீடு வாசல் எதுவுமே இல்லை, பொண்டாட்டி புள்ள யாரும் இல்லை, இந்த காசை வாங்கி நம்ம கொண்டு போய் எங்கே வைக்கிறது? நம்மளோ எங்கேயா திண்ணையிலையோ மரத்தடியிலையோ சத்திரம் சாவடியில் தங்குற ஆள், இவங்க காசு கொடுக்குறாங்க, இந்த காசை நம்ம பாதுகாத்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நாம் என்ன பண்ணுவோம், அந்த பணத்தை யார் கொடுத்தாங்களோ அவங்கக்கிட்டே திருப்பி கொடுத்துருவோம். எனக்கு பணம்லாம் வேண்டாம், இதை வைக்க என்கிட்ட இடம் இல்லைன்னு சொல்லி திருப்பி கொடுத்துருவோம்னு தெய்வம் குறிப்பிடுறாங்க ஆரம்ப பிரச்சாரத்தில். அப்படி வந்து எமக்கு பணத்தின் மீது ஒரு நாட்டமே இல்லாமல் இருந்துச்சு. எம்முடைய நோக்கம் இந்த மனுமக்கள் எல்லோருமே உய்யணும்னு நாம் நினச்சோம். ஏன்னா நாம் ஆரம்பத்தில் பணம் போதுமான அளவு சம்பாரித்து பார்த்துட்டோம், வேணான்னு தூக்கி போட்டு வந்தது தானே, திருப்பி எதுக்கு அதை சம்பாதிக்கணும்னு நம்ம வேண்டான்னு விட்டுட்டோம் பணத்தை. அதன் பிறகு தான் யோசித்து பார்த்தோம், நம்முடைய இந்த தோற்றம் மனிதர்களை நம்ம அருகில் வர நாணச் செய்கிறது, அதனால் நம்ம தோற்றத்தை மாற்றணும்னு நினச்சோம். அதனால தான் தெய்வம் என்ன பண்ணாங்களாம், அந்த கந்தலான ஆடைகளெல்லாம் களைஞ்சிட்டு, அதாவது சிவகங்கை அரண்மனையில் அரசர்கள் குடும்பம் உபயோகப்படுத்தின துணி இருக்கும் பாருங்க, அதில் ஒன்றை வாங்கிட்டு வந்து அதில் நல்ல ஆடையை அணிஞ்சிக்கிட்டு அதன் பிறகு மக்களிடத்துல பேச ஆரம்பித்தோம். அப்பையும் மக்கள் வந்து கேட்குறாங்க, கேட்டுட்டு இது மேலே ஒரு நாட்டமே இல்லாமல் போகிறத நாம் கவனிச்சோங்கிறாங்க. தெய்வம் பேசுகிறாங்க, எல்லா இடத்துலையும் பிரசங்கம் பண்ணுறாங்க, பலருக்கும் உபதேசம் தீட்சைகள் கொடுக்குறாங்க. ஆனால் யாருக்கும் இவங்க மேலே ஒரு பிடிப்பு வர மாட்டேங்குது. நான் உங்கள் கூட இருக்கோன்னு சொல்ல மாட்டேங்கிறேன், எனக்கு இன்னும் அந்த மெய்ஞானம் வேணும்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி வாங்குகிற உபதேசத்தையும் தீட்சையையும் அவங்க அவ்வளோ பெரிய விஷயமாக பொருளாக கருதாமல் உதாசீனப்படுத்திட்டு போகிறத நாம் பார்த்தோம். அதன் பிறகு நாம் கவனித்தோம், மனிதனுக்கு எதன் மீது விருப்பம் இருக்கிறதோ அதில் ஏதாவது ஒரு பங்கை நாம் பெற்றால் மட்டும்தான் நம்ம மீது அவனுக்கு விருப்பம் வருங்கிறத நாம் கவனித்தோம். அப்போ மனுஷனுக்கு எது மேலே ஆர்வம் இருக்குன்னு பார்த்தோம், அவனுக்கு பணத்து மேலே தான் ஆர்வம் இருக்குங்கிறத கவனித்தோம். ஏன்? இவனுக்கு இறைவன் கொடுத்த வயதையும் மூச்சையும் வாழ்நாளையும் செலவு பண்ணி சம்பாதிக்கிறதுனால அவனுக்கு பணத்து மேலே தீராத பற்று இருக்குங்கிறத பார்த்தோம். அதனால ஒரு 50 ரூபா இவன் கொடுத்தான்னா அவன் பற்று வச்சிருக்கிற பொருள்லேருந்து கொஞ்சத்தை பிச்சு எனக்கு கொடுத்தா அப்போ தானே நான் என்ன சொல்கிறதேங்கிறத கவனிப்பான். ஏன்னா என்னுடைய காசை கொடுத்துருக்கேன், காசு கொடுத்ததுக்காவது அவர் என்ன சொல்கிறாருன்னு கவனிப்போமே நினப்பானேங்கிறதுக்காண்டி தான் நான் 50 ரூபாயை வாங்கினேங்கிறாங்க. இப்படி ஒரு கணக்கு யாராச்சும் கொடுப்பாங்களா? 50 ரூபா வாங்கினதுக்கு இப்படி ஒவ்வொரு பிள்ளைக்கும் சொல்லிட்டு போயிருக்காங்க, உன்னை அங்கத்தினராக்க வாங்கின காசு இந்த காரணத்திற்காகன்னு. ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு ரூபாய்க்கும் கணக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதான் குறிப்பிட்டு காட்டுறாங்க வேதத்தில், தான் வருந்தி தேடாத பொருள் தங்கமாகவே இருந்தாலும் அதன் மீது மனிதனுக்கு அலட்சியமான புத்தி தான் வருங்கிறாங்க. எவ்வளோ நிஜம் இதெல்லாம், நம்ம சிந்திக்கவே மாட்டோம். இந்த மாதிரி நம்முடைய பொருள்னு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த பொருளுக்கு ஏதாச்சும் சின்ன சேதாரம்னா கூட துடிக்குது. நம்முடைய பணம் ஏதாச்சும் இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா வருத்தம், கவலை, கஷ்டமாக இருக்குது. நம்ம சேர்த்து வச்ச சொத்து ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா அவ்வளோ ஒரு கோபமும் வருத்தமும் வேதனையும் வருது. ஏன்? பணம் போச்சுன்னா நாளைக்கு சம்பாரிச்சிக்கலாமே, நமக்கு தெரியுமே. சொத்து போச்சுன்னா நாளைக்கு சம்பாரிச்சிக்கலாம், எல்லாமே சம்பாதிக்கக்கூடியது தான். ஆனாலும் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு இழப்புக்கு நமக்கு இவ்வளோ பெரிய துக்கம் ஏன் வருதுன்னு தெய்வம் காரணம் சொல்கிறாங்கன்னா, உன்னுடைய வயதாகிய மூச்சை நீ அதுக்கு செலவு பண்ணியிருக்க, இறைவன் இனாமாக கொடுத்த வயதை நீ அதுக்கு செலவு பண்ணியிருக்க, அதனால தான் நீ சேர்த்து வச்சிருக்கிற சொத்து மேலே உனக்கு அவ்வளவு பெரிய வெறி இருக்குது. அதில் ஒரு இழப்பு வந்துச்சுன்னா, நீ சேர்த்து வச்சிருக்கிற சொத்துக்கோ பணத்துக்கோ பொருளுக்கோ ஏதோ ஒரு பங்காக வந்துச்சுன்னா நீ துடிக்கிறதுக்கு காரணம் என்ன? திரும்ப சம்பாரிச்சிக்க முடியும் தெரிஞ்சாலும் நீ ஏன் துடிக்கிற அப்படின்னா உன்னுடைய வயது அதில் கலந்துருக்கு, உன்னுடைய மூச்சு கலந்துருக்குங்கிறாங்க. அப்போ எப்படி தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க, தெய்வம் அவர்களின் ஒவ்வொரு வாக்கும் அது வெறும் வாசகம் அல்ல, செயல். அவங்க செயல்படுத்தி காட்டிட்டு போயிருக்காங்க. ஒரு புள்ளை என் முன்னாடி கொண்டு வந்து ஒரு 50 ரூபாயை வைக்கிதுன்னா அது அந்த பிள்ளையோட காசு இல்லை, அது இறைவன் கொடுத்த வயதையும் வாழ்நாளையும் செலவு பண்ணி கொண்டு வந்து வைக்கிது. அப்போ அந்த பணத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து கணக்கு கொடுக்குறாங்க. அதான் தெய்வம் வந்து ஆசனத்தில் அமர்ந்திருப்பாங்களாம். மக்கள்லாம் ஊருக்கு போகிறப்ப எல்லாம் வந்து உத்தரவு வாங்கிட்டு போகிறப்ப காணிக்கை வச்சுட்டு தான் உத்தரவு வாங்கிட்டு போவாங்களாம். தெய்வம் ஒவ்வொருத்தரையும் அவ்வளோ அன்பாக விசாரிப்பாங்களாம். பாப்பா என்னப்பா கிளம்பியாச்சா ஊருக்கு, புள்ளைக்குட்டியெல்லாம் கிளம்பியாச்சா, புள்ளைக்குட்டியெல்லாம் நல்லா இருக்கா, நல்லபடியாக போயிட்டு வா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் 50 காசு வைப்பாங்களாம், ஒருத்தர் 1 ரூபா வைப்பாங்களாம், ஒருத்தர் 2 ரூபா வைப்பாங்களாம். தெய்வம் ஒருத்தர் 1 ரூபா காணிக்கை வச்சாலும் அந்த காணிக்கையை எடுத்து அவங்க கையில் நீவி அதை பார்த்துட்டு அதை எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்குவாங்களாம்.
ஏன்? அவன் இத்தனை புள்ள குட்டிக்கு மத்தியில் அவன் கஷ்டப்பட்டு சம்பாரித்ததுலேருந்து அவனுடைய வியர்வையும் ரத்தத்தையும் அவன் சுவாசத்தையும் செலவு பண்ணி சம்பாரித்ததுலேருந்து பிச்சு வைக்கிறான் ஒரு ரூபாயை. அந்த 2 ரூபாயை அவன் உயிரை பிச்சு வைக்கிறான். அப்போ அதுக்கு எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுன்ட்டு தெய்வம் அதை எடுத்து அப்படி பக்குவமாக வச்சுக்குவாங்களாம். அப்புறம் வச்சுக்கிட்டு ஒருவேளை அவங்க கொஞ்சம் ஏழ்மையான குடும்பமாக இருக்குன்னு தெய்வத்துக்கு தெரிஞ்சிச்சுன்னா, என்னடா நல்லபடியாக இருக்கியா, நல்லபடியாக போயிட்டு வான்னு சொல்லிட்டு இவங்க அனந்தர்கள்ட்ட இருந்து ஒரு 50 100 கொடுக்க சொல்லுவாங்களாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? தெய்வத்தை நுணுகி நுணுகி பார்த்துட்டோம், நம்மளை எவ்வளோ தூரம் தன்னுடைய பிள்ளையாக நினைத்து இப்படி கணக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் 2 கடைபிடிக்கணும். ஒன்று, தெய்வம் இப்படியெல்லாம் பாடுபட்டு சேர்த்தது இந்த மெய்வழி, இது உன்னுடைய சொத்துன்னு சேர்த்து வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு இதன் மீது நமக்கு மிகப்பெரிய அக்கறையும் இதன் மீது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய பொறுப்பும் நமக்கு இருக்கணும். இது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்ன? நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அதற்கு கணக்கு இருக்கணும். நான் வாழ்ந்தேன் தோத்தேன் இந்தாங்க கணக்கு, நான் வாழ்ந்தேன் ஜெயித்தேன் இந்தாங்க கணக்கு, இதுதான் கணக்கு. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.